அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ops க்கு அழைப்பு விடுத்த பாஜக Pl.santhosh ஐ ops சந்திப்பாரா? அவரது அணியோடு ஆலோசனை. ops அவர்கள் சமீபத்தில் NDA கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்திருந்தார். அவர் அறிவித்த மறுநாளே முதலமைச்சர் mk.stalin அவர்களை மூன்று முறை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். இந்த சந்திப்பு மரியாதை நிமித்தமான சந்திப்பு. முதலமைச்சர் mk.stalin உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். வீடு திரும்பியவுடன் அவரை நலம் விசாரிக்கத்தான் சென்றேனே தவிர அவரோடு கூட்டணி குறித்து பேசவில்லை எனவும் வெளிப்படையாக அறிவித்திருந்தார். மேலும் நான் ஒருபோதும் திமுகவோடு கூட்டணியோ அல்லது திமுகவில் இணைவேன் என்ற பேச்சுக்கோ இடமில்லை என்றும் கூறியிருந்தார். ஆனால் ops திமுகவோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என திமுகவில் உள்ள இரண்டாம் கட்ட தலைவர்கள் விரும்பியதாகவும் இதனால் அது தொடர்பாக ஓபிஎஸோடு அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் கூறப்பட்டது. ஆனால் ops அதற்கு எதற்கும் பதிலளிக்காமல் மௌனம் காத்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. ops திமுக தலைவர் சந்தித்ததற்கு முக்கிய காரணமே வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன் போன்றவர்கள்தான். இவர்கள் இருவரும் சமீபத்தில் திமுக தலைவர்களோடு ஆலோசனை நடத்தியதாகவும் மிக விரைவில் இவர்கள் திமுகவில் இணைவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் ஓபிஎஸ்க்கு அறிவிக்கப்பட்டது. அதனால்தான் முதலமைச்சர் mk.stalin ஐ சந்தித்து ops ஆலோசனை நடத்தினார் என்று கூட ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். ops NDA கூட்டணியிலிருந்து வெளியேறியது பாஜகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இருமுறை amithsha தமிழகம் வந்தார், பிரதமர் modi ஒருமுறை தமிழகம் வந்தார். இருப்பினும் கூட இவர்கள் யாருமே ஓபிஎஸ்ஐ சந்திக்க அனுமதி அளிக்கவில்லை. இந்த விரக்தியில்தான் ops NDA கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்திருந்தார். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் தென் தமிழகம் டெல்டா பகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது இடத்தை பெறுவதற்கு காரணமே ops தான். ops இல்லாமல் அவர்கள் இவ்வளவு வாக்கு வங்கியை பெற்றிருக்க முடியாது. மேலும் இந்த பகுதிகளில் அனைத்தும் அதிமுக மூன்றாவது இடத்தை பெற்றது. இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டது. மேலும் பல இடங்களில் அதிமுக டெபாசிட்டை இழந்திருந்தது. இவை அனைத்திற்குமே காரணம் ops தான். அப்படி ஓபிஎஸ்ஆல் நாம் வாக்கு பலனை பெற்றும் தற்பொழுது ஓபிஎஸ்ஐ கழட்டி விட்டுவிட்டு இந்த தேர்தலில் போட்டியிட்டால் கண்டிப்பாக தென் தமிழகம் மற்றும் டெல்டா பகுதிகளில் நாம் குறிப்பிட்ட வாக்கு வங்கியை பெற்றுவிட முடியாது என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு தெரியும். நயினார் நாகேந்திரன் ops சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதனால்தான் நயினார் நாகேந்திரன் தொடர்ந்து ஓபிஎஸ்ஐ புறக்கணித்து வருகிறார் என்று ஒரு குற்றச்சாட்டும் இருந்து வந்தது. ஆனால் அண்ணாமலை அவர்களோ தொடர்ந்து ஓபிஎஸ்ஐ எப்படியாவது NDA கூட்டணியில் தக்க வைத்து விட வேண்டும் என முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார். மேலும் பாஜக மேலிடமும் அண்ணாமலையிடம் இந்த அசைன்மெண்டை வழங்கியிருந்ததாக கூறப்பட்டது. அண்ணாமலை ஓபிஎஸோடு பேச்சுவார்த்தை நடத்தி வந்ததாகவும் கூறப்பட்டது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் இன்று பாரதிய ஜனதா கட்சி மற்றும் NDA கூட்டணியின் தலைமையிலான ஆலோசனை கூட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு பொறுப்பாளர் Pl.santhosh தலைமையில் கமலாலயத்தில் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு கூட்டணி கட்சிகளை சார்ந்தவர்கள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஓபிஎஸ்ஸிற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. ops தரப்பிடம் இது பற்றி விசாரித்த போது நாங்கள் எங்கள் அணியின் முக்கிய தலைவர்களோடு கலந்து ஆலோசித்துவிட்டுத்தான் முக்கிய முடிவை அறிவிப்போம். நான் ஏற்கனவே என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டேன் என அறிவித்து விட்டேன். இருப்பினும் எனக்கான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நாங்கள் இது பற்றி தீர ஆலோசித்து விட்டுத்தான் ஒரு முடிவை அறிவிப்போம் என கூறியிருக்கிறார். மேலும் OPS தற்பொழுது தேனியில் இருந்து வருவதாகவும் இன்று சென்னை வருவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காகத்தான் OPS சென்னை வருகிறாரா என்ற ஐயமும் பலருக்கு இருந்து வருகிறது. மேலும் OPS டிடிவி தினகரன் இல்லாமல் என்டிஏ கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியின் முக்கிய அஜெண்டாவாக இருந்து வருகிறது. ஆனால் என்டிஏ கூட்டணியில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியோ OPS டிடிவி தினகரனை தவிர்த்து இந்த கூட்டணி தேவையில்லை, நாம் OPS டிடிவி தினகரனை வைத்து கொண்டுதான் இந்த தேர்தலை அணுக வேண்டும், இல்லை என்றால் தென் தமிழகத்தில் நம்மால் வெற்றி பெற முடியாது என அவர்கள் தீவிரமாக நம்புவதாகவும் கூறப்படுகிறது. எனவே பாரதிய ஜனதா கட்சியையே கழட்டி விட்டு விடலாமா என்ற ஒரு திட்டத்திலும் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. ஏனெனில் சமீபத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பை மேற்கொண்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் யாரோடும் கூட்டணி வைக்கவில்லை, மக்களோடு தான் கூட்டணி வைத்துள்ளேன் எனவும் கூறியிருந்தார். இது பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. என்டிஏ கூட்டணியில் இருந்து கொண்டு நான் யாரோடும் கூட்டணி வைக்கவில்லை, மக்களோடு தான் கூட்டணி வைக்கின்றேன் என சீமான் போன்று பேசுவதால் எடப்பாடி பழனிசாமி பாஜகவை வெளியேற்ற திட்டமிட்டு வருகிறாரா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. நன்றி.